இந்த அன்னாபிஷேகம் எதுக்காக செய்யப்பட்டது? எத்தனையோ பேர் முயற்சி எடுக்கிறாங்க, அந்த ஓடு வந்து அவர் கையை விட்டு போகலை. அதாவது அந்த நம்முடைய சமையல் பொருட்களெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னு சொன்னால் அன்னபூர்ணியுடைய அருளாசி வேணும். அறுபத்தி நாலு விதமான தோஷ பாவங்கள் நீங்கி பரிபூர்ணமாக இருப்பீங்க. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த ஐப்பசி அப்படின்னாலே அன்னாபிஷேகம் எல்லாருக்கும் தெரியும். எத்தனையோ வீடியோக்களில் அன்னாபிஷேகத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அன்னாபிஷேகத்துக்கு நமக்கு என்ன தொடர்பு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக வந்து எல்லா சிவாலயங்களிலும் ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று, அதாவது நம்ம அமாவாசையிலேருந்து பதினஞ்சு நாள் கழித்து வரக்கூடிய அந்த ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு தான் அன்னாபிஷேகம் சொல்லப்படுது. இந்த அன்னாபிஷேகம் எதுக்காக செய்யப்பட்டது அப்படிங்கிறத பற்றி புராணத்தில் சொல்லப்பட்ட சில கதைகளோடு உங்களுக்கு வந்து நடந்த சம்பவம் தான், கதைன்னு சொல்ல முடியாது, இது புராணத்தில் நடந்த அந்த சம்பவத்தை வந்து உங்களுக்கு விளக்கி சொல்கிறோம். இப்போ பொதுவாக வந்து அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது எதுக்காக உருவாச்சு அப்படின்னா, பிரம்மாவுக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து ஐந்து தலைகள் இருந்தது. அதாவது நான்கு திசைகளுக்கும் நான்கு தலை, தலைக்கு மேலே ஒரு தலை இருந்தது. அந்த ஐந்தாவது தலை ஆணவத்தின் உச்சத்தில் போய் எல்லாரையும் வந்து மதிக்காமல், யாரையுமே வந்து துஷ்பிரயோகமாக பேசுகிறது, இது மாதிரி அகம்பாவத்தில் வந்து பிரம்மா இருக்கும் பொழுது எல்லாரும் தேவர்களும் விஷ்ணுவும் வந்து சிவன்கிட்ட வந்து இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் இந்த பிரம்மாவினுடைய தலையை கொய்துறதுக்காக பைரவராக வர்றார் சிவன். அப்போ அந்த இடத்துல அவர் வந்து தன்னை வந்து பிச்சாடனன் அப்படின்னு சொல்லி தன்னை வந்து அறிமுகப்படுத்துகிறார். அப்படி அந்த பிச்சாடன அவதாரமாக வந்தது தான் இந்த அவதாரம் தான் இந்த நிகழ்வுகள். அன்னாபிஷேகத்துக்கு மூலம் காரணம் அதுதான். அப்போ பிச்சாடனா எப்படி வராருன்னா, இந்த அஞ்சாவது தலையாக இருக்கிற அந்த தலையை கொய்ததுனால அது வந்து அவர் கையில் வந்து கபாலமாக ஒட்டிக்கிறது. கபாலம்னா பிச்சையோடு, திருவோடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த திருவோடாக ஒட்டிக்கிறது. அப்படி ஒட்டும் பொழுது எத்தனையோ பேர் முயற்சி எடுக்கிறாங்க, அந்த ஓடு வந்து அவர் கையை விட்டு போகலை. இப்படியே எல்லா இடங்கள்லையும் அந்த திருவோடை எழுந்திக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டே போகிறாரு. ஒரு காலகட்டத்தில் காசிக்கு போகும்போது காசியில் வந்து இந்த திருவோடை வந்து கையில் வச்சுருக்கும்போது மகாலட்சுமி அன்னபூரணியாக அந்த காசிக்கு வந்து அந்த இடத்துல சிவன் முன்னாடி தோன்றுறாங்க. அப்படி தோன்றும்போது அந்த அவள் வந்து அந்த பிச்சையை வந்து பூர்த்தி செய்கிறாள். அப்படி பூர்த்தி செய்யும் பொழுது அந்த அரிசி போட்ட உடனேயே அது வந்து உடனே வந்து அந்த இடத்துல இருக்க கபாலம் வந்து அவர் கையை விட்டு மறைஞ்சிருது. இன்றைக்கி காசி விஸ்வநாதர் பக்கத்துலேயே அன்னபூர்ணியினுடைய கோவில் இருக்குது. ரெண்டு ஜஸ்ட் அந்த அந்த காம்பவுண்டை தாண்டணுன்னே அந்த கோயில் இருக்குது. இப்போ நம்ம காசிக்கு போகிறவங்க காசி விஸ்வநாதரோடு சேர்ந்து அம்பாள் அன்னபூரணியை நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த அன்னபூரணி வத்தாத நம்மளுடைய வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு எப்பயுமே வத்தாத அந்த நம்முடைய சமையல் பொருட்களெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னு சொன்னால் அன்னபூரணியுடைய அருளாசி வேணும். அந்த நிகழ்வு தான் ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமியில் பூர்த்தியானதுனால எப்பயும் சிவனுக்கு வந்து அந்த அன்னத்தை படைச்சி அவருக்கு லிங்கத்திலேயே மேலேயே அந்த அன்னத்தை வந்து அன்ன அபிஷேக லிங்கமாக மாற்றி பூஜை பண்ணி பரிகாரங்கள் செய்கிறாங்க. இந்த அன்னத்தை எடுத்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்குறாங்க. இது இந்த பிரசாதத்தை சாப்பிட்டோம்னாலே கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு விதமான சாபங்கள், பாவங்கள், தோஷங்கள் அனைத்தும் நீங்கி பரிபூர்ணமான ஒரு நிலைக்கு நம்ம வர்றோம். அப்படிங்கும்போது யாரும் சிவன் கோயிலில் அன்னாபிஷேகத்தில் கலக்காமல் இருக்காதீங்க. அந்த வாய்ப்பு கிடச்சிச்சின்னா பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போய் இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்து அங்கே கொடுக்குற அந்த அன்ன பிரசாதத்தை நீங்கள் வந்து நைவேத்தியமாக எடுத்து அதை இறைவனுக்கு படைச்சி அதை நீங்களும் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அறுபத்தி நாலு விதமான தோஷ பாவங்கள் நீங்கி பரிபூர்ணமாக இருப்பீங்க. இதை இந்த ஐப்பசியில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் தவறாமல் நீங்கள் அந்த அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு வரக்கூடிய அஞ்சு பதினொன்றில் நிச்சயமாக அதில் நீங்கள் கலந்து அந்த பௌர்ணமி திருவிழாவில் அந்த அன்னத்தை அருந்தி வளமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.